Hi hello family, welcome to Abirajesh Lifestyle. வாங்க, இன்றைக்கி நம்ம டயட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம லெமன் ஜூஸ்க்கு வரோம். இது முடிச்சுட்டு இன்றைக்கி நம்ம வந்து வார்ம் அப், வாக்கிங், எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னென்னு வந்து முடிச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம்.
ஹலோ ஃபேமிலி, வாங்க இன்றைக்கி ப்ரீ ஒர்க் அவுட் மீல் என்னென்னு பார்க்கலாம். ஸோ நல்லா ஒரு 2 ஆப்பிள் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து நம்ம என்னோட ப்ரீ ஒர்க் அவுட் மீல் இது. ஸோ இதை சாப்பிட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ண போகிறோம்.
இன்றைக்கி ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி கார்டியோ ஒர்க் அவுட் தான் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஹைனீஸ் தான். இது வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். நம்மளோட நீ வந்து இந்த ஹேண்டில் டச் பண்ணணும். செகண்ட் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சஸ் தான். இந்த ஒர்க் அவுட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கார்டியோவும் சேர்ந்து ஒர்க் ஆகும். இது பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெக் வந்து பேக்வேர்டும் ஒன்று ஃபார்வேர்டும் வச்சு பண்ணணும். ஒரு ஒரு எக்ஸசைஸையும் 20 × 3 செட் பண்ணணும். போத் சைடும் பண்ணணும். ஸோ நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ரெகுலராக பார்க்கலாம், நீங்களும் ஃபிட்டாக இருக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் க்ரன்ச்சஸ் ஒர்க் அவுட் தான் பண்ண போகிறோம். இது பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கார்டியோ நல்லா ஒர்க் ஆகும். எப்படி பண்ணுறது பார்த்திங்கன்னா ரைட் லெக்கும் லெஃப்ட் ஹேண்டும் அந்த நீல டச் பண்ணணும். ஸோ ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணணும். இதுவும் 10 நம்பர் to 3 set. ஒன்று ஒன்றும் நான் சொல்கிறது எல்லாமே அப்படி தான் பண்ணணும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக அந்த மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு லெக் அந்த மாதிரி எடுத்து பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க ஹெட்டில் வந்து கையை வச்சுக்கிட்டு ரைட் லெக்கையும் லெஃப்ட் ஹேண்டையும் நீல டச் பண்ணுற மாதிரி ஒரே பக்கமாக 10 10 நம்பர்ஸ் வந்து பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், அதுவும் சேம் எஃபெக்டிவ் தான். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி சில ஏன்னா சில பேருக்கு வந்து கண்டினியூஸாக பண்ண முடியாது, அவங்களுக்கு அந்த பெயின் இருக்கும். இப்போ ரொம்ப ஃபஸ்ட்டு பண்ணுறவங்களுக்கு இந்த இஷ்யூஸ் இருக்கும், பழகுனவங்களுக்கு அது தெரியாது. ஸோ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பிகினராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிளாங்க் தான் பண்ண போகிறோம். இது நம்ம கோரை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக நம்ம பண்ணுறது. இது வந்து ஃபுல் பிளாங்க்.
ஹலோ ஃபேமிலி, வாங்க ஒர்க் அவுட்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம டயட் எடுக்க போகிறோம். சரியான பசி, சூப்பரான ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். அவரைக்காவும் முட்டையும் போட்டு சூப்பரான ஒரு பொடி மாசுங்க. சரி, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அரை கிலோ அவரைக்காய் இருக்கும். ஸோ முட்டை ஒரு 5-4 முட்டை போட்டு சூப்பராக ஒரு பொடி மாஸ் பண்ணியாச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா கீரை. இது வந்து ஒரு கீரை இல்லை, ஒரு 4-5 கீரை சேர்ந்த கீரை.
மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரை,
அது மணித்தக்காளி கீரை, சிறுகீரை, அப்புறமா இன்னொரு ஒரு மூலிகை கீரை, இதெல்லாம் சேர்ந்து ஒரு பண்ண கீரை இது.
முளைக்கீரை, அரைக்கீரை,
ஸோ இந்த ஒரு கீரை, இது கூட வந்து ஒரு டேஸ்ட்னருக்கு வந்து தயிர். ஸோ இது வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம எது கூடவும் வந்து ஒரு எப்போவுமே வந்து தயிர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட அந்த மாதிரி காய்கறிலாம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் வைக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டாக அந்த மாதிரி ஒரு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான டயட் ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டுக்கு நான் என்ன டயட் நம்ம ஃபாலோ பண்ணுறேன்னு மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை தான்.
ஸோ நீ மேக்னெட் பண்ணது இந்த ஃபிஷ் தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இது ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு அவங்களுக்கு கட்டிட்டேன். தென் வந்து நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஃபிஷ்ஷும் தென் நட்ஸும் இன்றைக்கி இதுதான் அவங்களுக்கு நைட்டுக்கு. எனக்கு இதை ஃப்ரை பண்ணி நான் இதை எடுத்துப்பேன். இன்றைக்கி நைட்டு நம்மளோட டயட்டுக்கு இதுதான்.